வணக்கம். தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் அறக்கட்டளையின் 15வது ஆண்டு தொடக்க விழா இன்று இனிதாக நடைபெற்றது. இந்த அறக்கட்டளை தொடங்கி 15வது வருடம். இந்த அறக்கட்டளை தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அமரர் இயக்குனர் நடிகர் திரு விசு அவர்கள், அமரர் கவிஞர் பிறைசூடன் அவர்கள் மற்றும் பலர். இதில் இவங்க 2 பேரும் மிக முக்கிய பங்காற்றி உள்ளார்கள். எழுத்தாளர்கள் என்று சொல்லும் பொழுது வெளிநாட்டில் உள்ள எழுத்தாளர்கள் எல்லாம், நான் ஒரு உதாரணம் கூட சொன்னேன், சிட்னி ஷெல்டன், JK Rowling, இந்த ஹாரி பாட்டர் எழுதினவங்க, இவர்களெல்லாம் 1000 கோடிகளில் புரளுகிறார்கள். ஆனால் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் எழுத்தாளர்கள் என்பது 40-50 படங்கள் வந்து எழுதிய கதைவசனம் இயக்கிய ஜாம்பவான்கள் கூட இன்று 80-90 வயதுகளில் வந்து வறுமையில் வாடுகிறார்கள் என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். இந்த ஒரு நிலைமைக்காகத்தான் ஏறத்தாழ 2009-10 திரு விசு பிறைசூடன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் ஒரு 10 லட்சம் ரூபாய் எழுத்தாளர் சங்கத்துக்காக, அவர்களுடைய நலத்திற்காக மாதா மாதம் அவர்களுக்கு மருத்துவ செலவு 1000 ரூபாய் கொடுக்கும் வகையில் 10 லட்சம் ரூபாய் வைப்பு நிதியாக கொடுத்திருந்தேன். இது 15 வருடம் ஆயிரம். இந்த பணம் வளர்ந்து அதோடு அவர்களும் வேறு சில பணங்களையும் சேர்த்து ஏறத்தாழ இன்று ஒரு 37 லட்சம் ரூபாயாக அது வளர்ந்திருக்கிறது. இதில் ஒவ்வொரு மாதமும் நலிந்த மூத்த கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், திரைப்பட எழுத்தாளர் இவர்களுக்கு மருத்துவ உதவி செய்து கொண்டு வருகிறோம். இந்த திட்டத்தை மேலும் விரிவாக்க வேண்டும். அது ஏன் திரைப்படம் என்று, ஏன்னா ஒரு காலத்துல திரைப்படம் மட்டும் இருந்தது. இப்போ வந்து திரைப்படம் தாண்டி நம்ம டிவி, சின்ன திரை, அதுக்கப்புறம் ஓடிடி வந்துட்டோம், அதுக்கப்புறம் இன்னும் தாண்டி டிஜிட்டல், எல்லா விதத்திலையும் எழுத்தாளர்கள், இதை தவிர பத்திரிகை எழுத்தாளர்கள் பாரம்பரியமாக இருக்கிறார்கள். அந்த பத்திரிகையிலேயே இப்போ டிஜிட்டல் பத்திரிகை வந்துருச்சு. பிரிண்ட்ல வர பத்திரிகையை விட டிஜிட்டல் பத்திரிகை அதிகமாயிடுச்சு. நானே ஒரு சமயத்தில் 2008 2000 அந்த காலத்தில் வந்து 6 பத்திரிகைகள், திரிசக்தி, தேவதை, தமிழக அரசியல், திரிசக்தி ஜோதிடம், கொலுசு, ரசனை என்று எல்லா பத்திரிகைகளும் நடத்தி இருக்கிறேன். இப்ப பிரிண்ட் மேகசினுடைய அந்த இது குறைந்து விட்டது. கடைக்கு போய் புத்தகம் வாங்கும் பழக்கமே குறைந்து விட்டது. வாட்ஸ்அப்லயே வருது செய்திகள், வாட்ஸ்அப்லயே வருது, டிவி சேனல் கூட பார்க்கறது இல்லை. ஆனா ஆக எழுத்தாளர்கள் என்பது இப்போது பல்வகைப்பட்டது, பல்வேறு தரப்பிலிருந்து பல துறைகளிலும் இந்த எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் அறக்கட்டளை என்பதை பொதுவாக எல்லா எழுத்தாளர்களுக்கும் இது பயன்படும் வகையில் இதை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய நிர்வாக குழு, என்னுடைய தலைமையில் உள்ள இந்த நிர்வாக குழு, இதில் திரு காரைக்குடி நாராயணன் மூத்த எழுத்தாளர், திரு பூவை செங்குட்டுவனார் மிகப்பெரிய பாடலாசிரியர், திரு தீனதயாளன், திரு சோலை ராஜேந்திரன், திரு மயிலைக்குமார், திரு இந்த மாதிரி வந்து நாங்க 7 பேர், திரு ஸ்ரீனிவாசராவ் வழக்கறிஞர், இப்படி ஒரு 7 பேர் நாங்க நிர்வாக குழுவினர் இருக்கிறோம். அதனால இந்த வருடத்தில் இருந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது என்று மூவருக்கு, மூத்த எழுத்தாளர்களுக்கு அல்லது பாடலாசிரியர் கவிஞருக்கு விருது கொடுப்பது. அதோடு ஒரு இந்த முறை 5000 ரூபாய், 5001 ரூபாய் ஒரு பணமுடிப்பு என்று தொடங்கி இருக்கிறோம். இதில் அறக்கட்டளை உறுப்பினர் திரு காரைக்குடி நாராயணன், திரு பூவை செங்குட்டுவன் என்பதால் அறக்கட்டளை உறுப்பினருக்கே அறக்கட்டளையிலிருந்து பணம் முடிப்பு கொடுப்பது அவ்வளவு முறையாக இருக்காது என்பதால் இந்த முறை இந்த மூவருக்கும், காரைக்குடியார், பூவை செங்குட்டுவனார், திரு VNS சம்பந்தம் மூவருக்கும் விருது மற்றும் இந்த பணத்தை என்னுடைய தலைமையிலான தொழிற்குழுமமான திரிசக்தி குழுமத்திலிருந்து அறக்கட்டளை மூலமாக வழங்குவதில் பெருமைப்படுகிறோம். இதே மாதிரி வந்து ஒரு நலிந்த மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், நலிந்த மாணவர்கள், அவர்களை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு 7 பேருக்கு இன்று வந்து தலா வந்து 1000 ரூபாய் ஒரு கல்வி திட்டத்துக்காக, ஒரு புத்தகம் வாங்கலாம், நோட் புக் வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு திட்டத்துக்காக மிக மிக நலிந்து அந்த சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய அந்த மாதிரி ஒரு 7 பேர் வந்து, அதுல 4 பேர் மாணவிகள், 3 பேர் வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர் என்று பலரும் அதில் இருக்கிறார்கள். அதாவது பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்கள், அதுதான் அவர்களுக்கு வந்து இந்த முறை வந்து அவர்கள் தமிழ், தெலுங்கு, இந்தி திரைப்பட இயக்குனர் திருமதி மதுமிதா அவர்களது மூலம் இந்த ஒரு 7 பேருக்கு தலா 1000 ரூபாய் கல்வி திட்டம் இந்த முறை முதல் முறையாக செயல்படுத்தப்படுகிறது. இதில் நாங்கள் வந்து இன்னும் அடுத்த வருடத்திற்குள் வரும் காலங்களில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் வந்து ஒண்ணு, இந்த திரைப்பட எழுத்தாளர்கள் என்று நாம் உதவி செய்யும் திட்டத்தை எல்லா வகையான எழுத்தாளர்களுக்கும் விண்ணப்பங்களை வரவேற்று அதுல ஒரு குழு அதை ஆய்வு செய்து தகுதி உடையவர்கள், திறமை உடையவர்கள் மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருப்பவர்கள் என்று பார்த்து அவர்களுக்கு உதவி செய்வது என்பதும், அதே போல மாணவர்களுக்கு இப்போ கொடுத்த மாதிரியே கல்வி திட்டம் தொடர்ந்து கொடுப்பது என்றும், அதை தாண்டி தமிழில் சிறுகதைகள் எழுதும் மாணவர்கள், அதை தாண்டி அடுத்த கட்டத்தில் இளைஞர்கள், இவர்கள் சிறுகதை போட்டிகள் வைத்து அவர்களுக்கு பரிசுகளை கொடுத்து இந்த தமிழில் எழுதும் பழக்கத்தை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த தீர்மானமாக ஏற்றுக்கொண்டு அதை அறிவித்திருக்கிறோம். அதை தவிர இந்த தென்னிந்திய எழுத்தாளர் திரைப்பட எழுத்தாளர் அறக்கட்டளை என்பதை தமிழக கலை உலக எழுத்தாளர்கள் அறக்கட்டளை என்று இதை பெயர் மாற்றம் செய்து அந்த கோட்பாடுகளை மாற்றுவதற்கு ஏற்கனவே தீர்மானங்கள் நிறைவேற்றிவிட்டோம். பெயரை மாற்றுவதற்கு சில சட்ட முறையான சட்ட ரீதியான, அதாவது கோஆபரேட்டிவ் ரிஜிஸ்ட்ரார் கிட்ட வந்து பதிவு பண்ணணும். அதெல்லாம் அதற்கான ஏற்பாடுகளில் தொடங்கி இருக்கிறோம். இப்படி செய்யும் பொழுது என்னன்னா தென்னிந்திய அப்படின்னு பெயருக்கு தான் வைத்திருக்கிறோமே தவிர இதில் இருப்பவர்கள் அத்தனை பேருமே தமிழர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், தமிழுக்காக எழுதுபவர்கள். அதனால வந்து தமிழ், இதை தமிழக கலை உலக அப்படின்னு சொல்லும்போது கலை உலகம்னா உடனே சினிமா நினைச்சக்கூடாது. இன்னைக்கு நாடகமும் கலை, சினிமாவுக்கு முன்னாலேருந்தே நாடகம் கலை, தெருக்கூத்து கூட கலைதான். நீங்க டிவி அல்லது ஓடிடியில இன்னைக்கு வரக்கூடியதும் கலைதான். இப்படி கலை என்பது வந்து ஆயக்கலை 64ன்னு சொன்னோம். இப்ப இந்த சினிமா டிவிலாம் வர்றதுக்கு முன்னால அந்த காலத்திலேயே சங்க காலத்திலேயே ஆயக்கலை 64ன்னு சொன்னாங்க. அதை வந்து இப்பொழுது 64 என்பது தொடர்ந்து இப்பொழுது 70 80க்கு போய்விட்டது என்று நினைக்கிறேன். அந்த வகையில் கலை உலகம், அது திரைப்படமோ சின்ன திரையோ ஓடிடியோ பத்திரிகைகளோ டிஜிட்டலோ இல்ல வேறு எந்த வகையிலான எழுத்தாளர்களுக்கும் இந்த உதவி திட்டத்தை மேலும் விரிவாக்கம் செய்வது, முடிந்தவரை மேம்படுத்துவது என்பது போன்ற தீர்மானங்கள் ஏற்கனவே இயற்றப்பட்டு அவை வந்து இப்பொழுது இந்த விழாவின் மூலம் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. இந்த விழாவிற்கு மூத்த திரைப்பட ஜாம்பவான்களான திரு VC Guganathan, திரு தத்தோ ராதாரவி அவர்கள், நடிகர் ராதாரவி அவர்கள், திரு மக்கள் குரல் பத்திரிகையாளர், மக்களுக்கு மிகவும் பிடித்தமான பத்திரிகையாளர், மக்கள் குரல் பத்திரிகையாளர் ராம்ஜி அவர்கள், இவர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். விருது பெற்ற காரைக்குடியார், பூவை செங்குட்டுவனார், VNS சம்பந்தம் ஆகியவர்கள் மற்றும் திரைப்பட இயக்குனர் மதுமிதா அவர்கள் தான் இந்த கல்வி திட்டத்திற்கான செலவை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்த விருதுக்கான இந்த 5000 ரூபாய் 3 பேருக்கான விருதை என்னுடைய தலைமையிலான திரிசக்தி குழுமம் ஏற்றுக்கொண்டதோ, அதே போல் இந்த கல்வி திட்டத்திற்கான இந்த ஆண்டுக்கான 7000 ரூபாய் செலவை இயக்குனர் மதுமிதா அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வருடத்திலிருந்து அறக்கட்டளையிலிருந்து இதே மாதிரி விருதுகள் வழங்கப்படும். அப்பொழுதும் யார் யார், நான் உட்பட தாளாளர்கள், ஸ்பான்சர்கள் யார் இருந்தாலும் கட்டாயம் கிடைப்பார்கள்.
நிச்சயம் வந்து மேலும் மேலும் எழுத்தாளர், தமிழ்நாடு எழுத்தாளர்களுக்கு, தமிழக எழுத்தாளருக்கு, ஏன்னா இப்ப தமிழ் எழுத்தாளருக்கு அப்படின்னு சொல்லும்போது கோலாலம்பூர்ல இருந்தாலும் தமிழ் எழுத்தாளர் தான், தென்னாப்பிரிக்கால இருந்தாலும் தமிழ் எழுத்தாளர் தான். அப்படிங்கிற முறையில தமிழ் எழுத்தாளருக்கு உலகம் எங்கிலும் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு உதவி. அந்த 1000 ரூபாய் உதவி என்பது இப்ப நீங்க எங்கேயோ மலேசியால இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பணமா இருக்குமானா இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அது எவ்வளவு என்பதை விட அது ஒரு அடையாளம், ஊக்குவிப்பு, அது ஒரு முடியாமல் இருப்பவர்களுக்கு அது ஆறுதல் என்ற வகையில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இது பொதுமக்களுடைய ஆதரவுடன், தமிழ் தெரிந்த தமிழ் கூறும் நல்லுலகின் அத்தனை பேருடைய ஆதரவுடன் இந்த திட்டங்கள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. வாழ்த்துக்கள், நன்றி.